பரம்பரை ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு ஒரு அப்பா வந்துட்டு தன்னுடைய ஒரு பையனுக்கோ இல்ல ரெண்டு பையனுக்கோ மற்ற வாரிசுகளுக்கிட்ட எந்த ஒரு ஒப்பீனியனும் கேட்காம எழுதி வைக்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த சொத்துக்களை இழந்த வாரிசுகள் வந்துட்டு அந்த சொத்துல வந்துட்டு உரிமை கேட்க முடியுமா?
பரம்பரை சொத்தை அப்பா யாரோட பெர்மிஷனும் இல்லாம இல்ல யாரோட நாலேஜும் இல்லாம மத்தவங்களுக்கு உயிலோ செட்டில்மெண்ட்டோ இல்ல கிஃப்டோ ரிலீஸோ பண்ண முடியாது. அந்த பரம்பரை சொத்துல அவருக்கு என்ன உரிமை இருக்கோ அத அவருக்கு கைமாத்தி விடுறதுக்கு மட்டும்தான் ரைட்ஸ். ரைட் ஆஃப் கோபாஸ்னர்ஸ் அப்படின்னு ஹிந்து சக்சஷன் ஆக்ட்ல சொல்லுவோம். ஒரு குடும்பத்துல பிறந்துட்டாங்கனாலே அந்த மகனுக்கோ மகளுக்கோ அந்த குடும்ப சொத்துல எப்பவுமே ரைட்ஸ் இருக்கு. அவங்க நம்ம கோபாஸ்னர்ஸ்னு சொல்லுவோம். அப்படி அந்த குடும்ப சொத்து பிரியாம இருந்துச்சு, பிரிக்காம பார்ட்டிஷனோ எதுவுமே செட்டில்மெண்ட்டோ பண்ணாம காமனா இருந்துச்சு அப்படின்னா அங்கத்துல அந்த குடும்ப சொத்துல இருக்க எல்லா கோபாஸ்னருக்குமே அந்த சொத்துல உரிமை இருக்கு. அப்படி ஒருவேளை குடும்ப சொத்தை அப்பா உங்களை நிராகரிச்சுட்டு இல்ல உங்களுக்கு தராம தனியா வில்லோ செட்டில்மெண்ட்டோ எழுதிட்டாங்க அப்படின்னா நீங்க தாராளமா வந்து அதை கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி அந்த வில்ல உங்களால கேன்சல் பண்ண வைக்க முடியும். ஆனா உங்களோட கிரவுண்ட்ஸ் ஆஃப் ரிஜெக்ஷன் வந்து தெளிவா இருக்கணும். நீங்க சிவில் கோர்ட்ல போய் இன்ஜெக்ஷன் கேட்டு அந்த வில் வந்து செயல்படக்கூடாதுங்கிற மாதிரி இன்ஜெக்ஷன் வாங்கலாம். அந்த வில்ல நல் அண்ட் வாய்டா டிக்ளேர் பண்ண சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. அப்படி நீங்க கோபாஸ்னரா இருந்து அந்த சொத்தை பிரிக்காம யூடிஎஸ்ஆ இருந்துச்சு, அதாவது அன்டிவைடடா இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்தை பார்ட்டிஷன் பண்றதுக்கு பிரிக்கிறதுக்கும் நீங்க கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ண முடியும்.